ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் ஆறு ஈராயிரத்து இருபத்து ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனை அளவில்லாது புகழ்ந்து பிரார்த்தித்து அவனிடமிருந்து சகாயம் வேண்டுவது விரக்தியான மனப்பாங்கிலிருந்து எழுகிறது. அவனை பிரம்மா மற்றும் பல கடவுள்களாலும் கூட புகழ்வதற்கு அப்பாற்பட்டவன் என வர்ணித்து அவன் எவ்வாறு பக்தர்களுக்கு உதவினான் என்ற வர்ணனைகளுக்கு அப்பாற்பட்ட மகத்துவங்களை கூறி பின்னர், ஹே பகவான், நீ அவர்களிடமெல்லாம் பேசி எவ்வளவோ அளித்திருக்கிறாய், எனக்கு உதவ மட்டும் ஏன் வரக்கூடாது என்று கேட்பது பொறாமையிலிருந்து எழுவதாக தோன்றுகிறது. இறைவனை நண்பனாகவும் சகாவாகவும் கருதும் போதுதான் அவன் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறான். நீங்கள் அவனை என் தலை சிறந்த நண்பனே, என் அன்பிற்குரியவனே, எனது இதயத்தின் செல்வமே என்று அழைக்கும் போது நீங்கள் அவனுக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சியை அளிக்கிறீர்கள். நமக்கு பழக்கம் இல்லாதவருக்கு மரியாதையும் பரிவும் காட்டுவதற்காக நாம் புகழ்ச்சியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஏனெனில் அவரோ அல்லது அவளோ நமக்கு அந்நியமானவர்கள். ஆனால் நமது பழைய நண்பனை எளிதான பரிச்சயம் மற்றும் அந்யோன்யத்துடன் வரவேற்கிறோம். எனவே இறைவனை உங்களது அன்பார்ந்த நண்பனாக அணுகுங்கள். அவன் உங்களுக்கு உதவிட வந்து உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வான். தெய்வீக அருளமுதம், அக்டோபர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. நண்பனாகவும் நலமளிப்பவனாகவும் இருப்பதில் இறைவன் ஒருவன் மட்டுமே முழுமையான தன்னலமற்றவன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.